ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? அந்த புதிய நாட்களிலே ஆண்டவர் நம்மை காணும்படியாக கிருபை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையால் போகட்டும், கர்த்தர் கொடுத்த இறை வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையை கொடுக்கிறார். தேடப்பட்டே தேடப்பட்டே என்னை குறித்து விசாரித்து கேளாதவர்களாகியால் நான் தேடப்பட்டேன். யாருன்னு தெரியாதுனா என்னை குறித்து ஜனங்கள் மத்தியிலே தேடப்பட்டேன் என்று சொல்கிறார். என்னை தேடாதவர்களாலே கண்டறியப்பட்டேன், என்னுடைய நாமம் விளங்காதிருந்தும் ஜாதியை நோக்கி இதோ இருக்கிறேன் என்று சொன்னேன். இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்துவின் நாமம் உங்களுக்கும் எனக்கும் தரிக்கப்பட்டிருக்கிறது. ஆ, என் நாமம் தரிக்கப்பட்ட என்னுடைய ஜனங்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு தங்களை தாழ்த்தி என் முகத்தை நோக்கும் போது நான் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று சொன்ன தேவன், அப்படி நாமம் உங்களுக்கும் எனக்கும் தரிக்கப்பட்டிருக்கிறபடினாலே தேடாதவர்களாய் தேடப்படுகிறோம். ஹல்லேலூயா. ஒருவேளை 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 யாருமே என்னை தேட மாட்டேங்காங்க, என்னை யாருன்னே கேட்கறதுக்கு ஆள் இல்லை, என் வாழ்க்கையில் எல்லாமே தோல்வியாக இருக்கிறது சொல்லி கலங்கி வந்திருக்கிற என் அன்பு சகோதரியே, சகோதரனே, தம்பியே, தங்கச்சியே, உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேடுவார்களற்று போய் இருக்கின்றீர்களோ, உங்களை தேடுகின்ற காலம் ஒரு நாள் வரும். அப்படி நாமம் உங்கள் மேல் இருக்கும் என்று சொன்னால், அப்படி அபிஷேகம் உங்கள் மேல் இருக்கும் என்று சொன்னால், அப்படி அக்கினி உங்கள் மேல் இருக்கும் என்று சொன்னால் ஜனங்களால் தேடப்படுவீர்கள். ஹல்லேலூயா. அது காரணம், அவருடைய சமூகத்தில் நின்று ஜெபத்திலே அந்த அக்கினியை பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. என் வாழ்க்கையெல்லாம் இருளாக இருக்கிறதுன்னு சொல்லி அப்படியே மடிந்து விடாதபடி, மனமுடைந்து போகாதபடி தேவ சமூகத்தில் நிற்பீர்கள் என்று சொன்னால் அந்த அவமானத்தை ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். ஹல்லேலூயா. பேதுருவை தேடி கொர்நேலியு அனுப்பின ஜனங்கள் தேடி வந்தார்கள். எலிசாவை தேடி நாகமானுடைய சரீரத்தில் இருக்கிற அந்த வியாதி நீங்கும்படியாய் ஒரு சேனாதிபதி படையில் இருக்கிறவன், அவன் ஒரு அரசாங்கத்திலே, அவன் ஒரு ஆர்மியிலே இருக்கக்கூடியவன் தீர்க்கதரிசி தேடி வருகிறான். ஆம், எனக்கு அருமையானவளே, எனக்கு அருமையான ஒரு சகோதரியை தெரியும். இந்த அம்மாவின் பேர் மகாலட்சுமி. ஒன்பது பேரோடு பிறந்தவர்கள் நாகர்கோவில் பகுதியில். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் அவர் மரண படுக்கை மாற்றினா அவர் கர்த்தரை தேட ஆரம்பித்தார்.
கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டா. இன்றைக்கு அநேக ஜனங்களுக்கு ஒரு தாயாகவும் அநேக ஜனங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்கிற ஒரு தேவ மனுஷியாகவும் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு நாளிலே மரணப்படுக்கையில் இருந்தவர்கள், மருத்துவர் கைவிடப்பட்டவர்கள், குடும்பம் கைவிட்டு விட்டார்கள். அப்படியே கிடந்தாரா? தலையில் உள்ள முடியெல்லாம் உதிர்ந்து போய்விட்டது, சரீரம் ஒடுங்கி போய்விட்டு மரண படுக்கையிலே கிடந்தேன். ஒருவரும் என்னை தேடவில்லை. கணவர் மரித்து விட்டா, தனக்கு இருந்த ஒரே பிள்ளையும் தொலைந்து விட்டது, அனாதையாய் நிற்கதியா நின்றேன். அவர்கள் என்னோடு கூட பேசும்போது இப்படி சொன்னார்கள், ஐயா நான் அப்படியே கிடந்தேன், கர்த்தராய் இயேசு கிறிஸ்து என்னோடு கூட பேசினார், எனக்கு ஜீவன் தந்தார். இன்றைக்கு ஜீவன் தந்த இயேசுவை நான் தேசமெங்கும் சொல்லும்படியாய் கடந்து போகிறேன். ஆனால் நடப்பது என்ன? என்னை அறியாத ஜனங்கள் என்னை தேடுகிறார்கள். ஹல்லேலூயா. என்னை அறியாத ஜனங்கள் என்னை தேடுகிறார்கள். ஆம், எனக்கு அருமையானவர்கள், உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் இடைபடுவார் என்று சொன்னால் ரட்சிப்பை தருவார். உங்கள் வாழ்க்கையில இயேசு இடைபடுவார் என்று சொன்னால் நமக்கு பாவத்திலிருந்து ஒரு மன்னிப்பை தருவார். இருளான வாழ்க்கை பிரகாசமாகும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, தேவ சமூகத்தில் நிற்கும் போது எந்த ஜனங்கள் மத்தியிலே தேடுவாராற்ற போய் இருந்தீர்களோ, எந்த ஜனங்கள் மத்தியிலே நான் இருக்கிறது கூட தெரியலேன்னு சொல்லி இருக்கின்றீர்களோ, அப்படிப்பட்ட ஜனங்கள் மத்தியிலே இருளை வெளிச்சமாக்குற தேவன் உன் இருளை விடிய காலத்தின் வெளிச்சமாய் மாற்ற அவரால் கூடும், அவரால் கூடும். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் நானும் கர்த்தரை தேடுவோம் என்று சொன்னார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், எல்லாம் கொடுக்கப்படும் என்று சொன்னாரே. இன்றைக்கு தேடுவோம், நிச்சயமாக கண்டுகொள்வோம். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் சோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தருடைய சமூகத்தில் நின்று ஆண்டவரே நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். அப்பா, உம்முடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு இருதயத்திலும் கர்த்தரை தேடுகிற ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கூட தேடுகிற ஒவ்வொருவருக்கும் அபிஷேகமும் வல்லமையும் கொடுத்து தேசத்திலே தெய்வமாகிய இயேசு உயிரோடு இருக்கிற என்பதை மற்றவர்களுக்கு சொல்லத்தக்கதாக கிருபைதாரும். எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.